Hi friends, welcome to Hyderabad Tamil கண்மணிகள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இங்கே சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆனதுலேருந்தே மல்லிப்பூவோடைய சீசனும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பாருங்க, இது வந்து குண்டு மல்லி. எனக்கு மல்லிப்பூ வைக்கணும்னு ஆசையாக இருந்துச்சு, அதனால என் ஹஸ்பண்டை வாங்கிட்டு வர சொன்னேன். இது வந்து 100 கிராம் பூ 30 ரூபான்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இங்கே. நம்ம ஊர்லலாம் என்ன ரேட்டுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுக்கு நார்மல் மல்லிப்பூ பிடிக்குமா இல்லை இந்த மாதிரி குண்டு மல்லிப்பூ பிடிக்குமான்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த குண்டு மல்லி எனக்கு பர்டிகுலராக ரொம்ப பிடிக்கும், ஏன்னா வாசனை வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இங்கே ஹைதராபாத்ல ஆசைப்பட்ட மாதிரி குண்டு மல்லி வாங்கியாச்சு, நான் இனி வச்சுக்கவும் போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஹைதராபாத் ரிலேட்டட் வீடியோஸை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Until bye.